அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறது ஒரு ட்ரெடிஷ்னலான முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி நான் பண்ணி காட்ட போகிறேன். பொதுவாக குழம்பு வகைகளை ஆணம் தான் சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. இந்த மட்டன் ஆணம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இந்த ஆணம் பண்ணுறதுக்கு ஒரு அகண்ட பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். பொதுவாக காயல் பண்ணத்தில் வந்து மட்டன் ஆணம் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் அப்புறம் வந்து நெய் இந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. நான் இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் இந்த மட்டன் ஆணத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சம் பட்டை அப்புறம் வந்து கிராம்பு அப்புறம் ரெண்டு மூணு ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி இந்த மாதிரி நீளமாக வெட்டி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து இந்த பல்லாரி ஓரளவு நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பல்லாரி நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து கொத்தாக சேர்க்கணும். இந்த மாதிரி காம்போட கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது நல்லா வந்து அந்த ஆணத்துக்கு வந்து ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த ஆணத்தையே வந்து நம்ம வந்து குக்கர்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம குக் பண்ணும் பொழுது நல்லா வந்து அந்த மட்டனோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். நம்ம குக்கரில் நம்ம குக் பண்ணோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். எதுலனாலும் நம்ம வந்து நம்ம பண்ணிக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து வேக விட்டோம்னா நல்லா வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து நமக்கு அந்த வெங்காயம் பச்சை மிளகா அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்திருக்கும். இன்றைக்கி நான் சேர்த்துருக்க வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவு மட்டனில் தான் இன்றைக்கி நான் வந்து இந்த ஆணம் செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மட்டன் குழம்புக்கு வந்து தயிர் இல்லாமல் எங்கள் ஊர் சைடு தாளிக்க மாட்டோம். தயிர் சேர்த்தா கறி வந்து நல்லா சாஃப்டாக டெண்டர் ஆகி நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் பொழுது தயிரும் சேர்த்துடுறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து நல்லா வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த இஞ்சி பூண்டு தயிர் எல்லாம் வந்து அடிப்பிடிக்காமல் நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தயிரையும் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து வதக்கும் பொழுதே நமக்கு வந்து இந்த மட்டன் ஆணத்துக்கு வந்து நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அதனால் தயிர் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதங்கும் பொழுதே நல்ல வாசம் வந்து நமக்கு வீடு ஃபுல்லாக வந்து வந்துடும்.
இந்த தயிரையும் இஞ்சி பூண்டையும் நல்லா வந்து இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி நீளமாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து அந்த தக்காளி வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லா வந்து தக்காளி வெந்து வந்துடும். இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நான் கழுவி தண்ணி வடிய வச்சுருந்தேன் மட்டன் ஹாஃப் கேஜி மட்டனை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்ல ஒரு தடவை அந்த வெங்காயம் தக்காளி அந்த தயிரோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனை நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மட்டனில் வந்து இஞ்சி பூண்டு தயிர் அப்புறம் அந்த வெங்காயம் தக்காளியோட ஃப்ளேவர்ஸ்லாம் கொஞ்சம் இறங்கியிருக்கும். இப்போ வந்து இந்த ஆணத்துக்கு தேவையான குழம்புத்தூள் சேர்த்துடலாம். நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து உள்ள குழம்புத்தூள் வந்து ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த குழம்புத்தூள் இல்லாதவங்க ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை எந்த குழம்புத்தூள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த குழம்புத்தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். என்னோடய குழம்பு மசாலா தூள் ரெசிபி வேணும்னா அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா குழம்புக்குமே வந்து ஒரே மசாலா தான். குழம்புக்கு மட்டும் இல்லை, அதே தான் வந்து காய்கறிக்கும் அப்புறம் வந்து மக்ரூனி சேமியா இந்த மாதிரி செய்யும் பொழுதும் நாங்கள் அந்த மசாலா தான் சேர்ப்போம். சாம்பார் தவிர மற்ற எல்லா ஆணத்துக்கும் மீன் குழம்பு, புளிக்குழம்பு எல்லா ஆணத்துக்குமே வந்து நம்ம வந்து இந்த மசாலா சேர்த்துக்கலாம். முட்டை குழம்பு, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு மசாலா தூள் எப்படி திரிக்கிறோம் அந்த ரேஷியோ அந்த வீடியோ வந்து முன்னாடியே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த கறியை வந்து நல்லா நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். கறியை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து நம்ம கடைசியில் கூட நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம மட்டனை வந்து வேக விட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம குக்கரில் பண்ணோம்னா இந்த ஸ்டெப்போடு நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு அரைச்சி வச்ச தேங்காய், ஒரு பெரிய தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய், இல்லைன்னா முந்திரி குருணை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து நம்ம விசில் போடலாம். இப்போ பாத்திரத்தில் பண்ணுறதுனால நான் கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கடைசியில் வந்து தேங்காயை அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேங்காயும் முந்திரியும் சேர்க்குறதா இருந்தால் தேங்காயை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம அதுக்கு பதிலாக முந்திரியும் சேர்த்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கறி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக தேங்காய் சேர்க்கும் பொழுது நமக்கு ஆணம் வந்து நல்லா வந்து நமக்கு கெட்டியாக வரும். இப்போ வந்து நான் மூடி போட்டு நான் லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வைக்கிறேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வந்து கறி வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இப்போ வந்து இதில் வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் காயல்பட்டினத்தில் சேர்ப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நம்மளோட இஷ்டம்தான். நம்ம வெறும் ஆணமாக இருந்தாலும் நம்ம விட்டுடலாம். உருளைக்கிழங்கு இந்த கடைசியில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டோம்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். அந்த குழம்போட ஹீட்லேயே வந்து கிழங்கு வந்து டக்குன்னு நமக்கு வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் விட்டோம்னா உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து ரொம்ப வெந்து ரொம்ப கூலாக போயிடும். அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே விட்டோம்னா நல்லா வந்து சாஃப்டாக உருளைக்கிழங்கு வெந்து வந்துட்டு இப்போ அப்படியே வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டோம்னா நல்லா வந்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்து ஆனம் சூப்பராக கட்டியாக ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு கறிலாம் நல்லா சாஃப்டாக வந்து உருளைக்கிழங்கும் ரொம்ப உடையாமல் கரெக்டாக வந்து நமக்கு வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். என்னோடய குழம்பு மிளகாய்த்தூள் வீடியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.